வணக்க மக்களே, நான் VIGITHARAN. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, இந்த சமூகத்தோடைய பொறுப்பில்லாத தனத்தால ஒரு இளைஞனுடைய உயிர் பறி போயிருக்கு. நிச்சயமாக ஒரு தனி மனித ஒழுக்கத்தை சமூகத்தில் இருக்கிற அனைவருமே கடைப்பிடிக்கணும். இந்த வீடியோ பதிவு நிச்சயமாக ஒரு விழிப்புணர்வுக்காக மாத்திரம்தான். தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. கொழும்பிலிருந்து வெளிமடை நோக்கி போய்கின்றிருந்த ஒரு பேருந்துல ஒரு இளைஞன் தன்னுடைய உறவினரை பார்க்கறதுக்காக பயணம் செய்து கொண்டிருக்கான். அவருடைய பேரையும் அவருடைய வயதையும் நான் பதிவிட விரும்பல. பேருந்துல இரவு நேரத்துல பயணம் செய்து கொண்டிருந்த அந்த இளைஞன் தூக்கம் காரணமாக வந்து இறங்க வேண்டிய ஊரை தாண்டி இன்னொரு ஊர்ல இறக்கி விடப்படுறாங்க. தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. அந்த இரவு நேரத்துல வந்து அவர் வந்து தன்னுடைய உறவினர்கள் சார்பாக வந்து அந்த அவருடைய உறவினர் சார்ந்த இடத்தை விசாரிக்கிறதுக்காக ஒவ்வொரு வீடு வீடாக தட்டி உதவி கேட்கிறாரு. அந்த நேரத்துல வந்து அந்த சமூகத்துல வந்து திருடன் திருடன் என்ற ஒரு சத்தம் மாத்திரமே ஒலிச்சிருக்கு. தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. சமூகம் ஒரு நபர் வந்து களவெடுக்க வரான்னு சொன்னா உங்களை யாரா இருந்தாலும் கதவை தட்டி உதவி கேட்க மாட்டாங்க. புரியல சமூகம், ம-, மக்கள் எதை நோக்கி போறீங்கன்னு எனக்கு புரியல. களவெடுக்க வாரவன் கதவு தட்டியா கதவெடுப்பான்? அவன் வந்து ஒரு உதவிக்காக உங்களை நோக்கி வந்து கேட்டிருக்கான், ஒரு அன்பை தேடி இருக்கான். அந்த இரவு நேரத்துல வந்து அந்த இளைஞனை அந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து திருடன் சொல்லி அடிச்சிருக்காங்க. அந்த இளைஞன் தன்னுடைய பக்கம் இருக்க நியாயத்தை சொல்ல முற்பட்டிருக்கான். நான் இன்ன நபரை தேடி வந்திருக்கேன்னு சில சில சாட்சிகள் சொல்லியிருக்கான். அதெல்லாத்தையும் செவிமடுக்காத அந்த சமூகம் அவனை வந்து திருடன் என்ற அடிப்படையில வந்து அடிச்சு துன்புறுத்தி அதுக்கு மேல வீடியோ பதிவு எடுத்திருக்காங்க. தெளிவா வந்து புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு பிறகு வந்து போலீசார் வராங்க, கைது செய்து கொண்டு போறாங்க, விசாரணைக்கு உட்படுத்துறாங்க. அவர் வந்து குற்றம் இல்லைன்னு சொல்லி அவரை வந்து விடுதலை செய்யறாங்க. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு நபர் ஒரு குற்றம் செய்தாரா இல்லையா அதை வந்து காவல்துறை முடிவெடுத்துக் கொள்ளும். யாரையுமே தண்டிக்கிற அதிகாரமும் உரிமையும் யாருக்கும் கிடையாது. தெளிவா வந்து புரிஞ்சு கொள்ளணும். அதை விட மேல ஒரு படி போய் சோசியல் மீடியா, சோசியல் மீடியால பதிவிடுறவர்கள் மிக மிக ஒரு முக்கியமான கண்ணியத்தோட செயற்பட வேண்டிய அவசியத்தில் இருக்கிறீங்க. ஒரு வீடியோ பதிவு எடுக்கிறீங்க, ஓகே, அதெல்லாம் ஒரு அவரை நீங்க திருடன்ற சந்தேகத்தில் எடுக்கும் பொழுது வந்து போலீசாரால அந்த இளைஞன் திருடன் தான் சொல்லி உறுதிப்படுத்தாத வரையும் நீங்கள் அந்த வீடியோ பதிவை சோசியல் மீடியால பதிவிட்டிருக்க கூடாது. என்னை பொறுத்த மட்டும் அந்த இளைஞன் உயிரிழந்ததற்கான காரணம் முழுக்க முழுக்க அந்த வீடியோ பதிவு செஞ்சவர்கள் மாத்திரம்தான். தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளணும். போலீஸ் நிலையத்துல வந்து விசாரிக்கப்பட்ட அந்த இளைஞன் குற்றம் இல்லைன்னு சொல்லி விடுதலை செய்யப்பட்ட பிறகு வந்து இந்த சோசியல் மீடியாக்கள்ல வந்து அந்த இளைஞனை அடிச்ச திருடனண்ட வீடியோ பதிவுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது.
அந்த இளைஞனுக்கு வந்து உண்மையாவே இந்த பூமியில வாழ்றதுக்கு வாழ்க்கை வெறுத்தே போயிட்டு. ஏன்னு சொன்னா தான் எந்த குற்றமும் செய்யலை, என்ன திருடன் என்று இந்த சமூகம் அந்த ஊர் மக்கள் மாத்திரமில்லை உலகம் முழுக்க பார்க்குற மாதிரி அந்த வீடியோ பதிவை போட்டிருக்காங்க. அப்ப அந்த இளைஞன் தன்னுடைய வெக்கத்திலையும் அவமானத்திலையும் தற்கொலை பண்ணி கொண்டான். உண்மையாவே ஒரு குற்றம் செய்யாத இளைஞன் உயிரிழந்திருக்கான். குற்றம் செய்தவர்கள் யார் எனக்கு புரியலை. என்னை பொறுத்த மாட்டேக்கு வீடியோ கேமரான்றது உண்மையை மட்டும்தான் வெளிப்படுத்தும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா உண்மையின் தன்மை அறியாம அதை வந்து சோசியல் மீடியாக்கள்ல பதிவிடுறது வன்மையா கண்டிக்கத்தக்கது. பொறுப்போட ஒவ்வொருவரும் செயற்படணும். நிச்சயமாக இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுபவர்கள் மீது அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுத்து இதை வந்து ஒரு வரமுறைக்கு கொண்டு வரணும். அனுமதிக்கப்படாத எந்தவித காட்சிகளும் எந்த சோசியல் மீடியாலையும் பதிவிடக்கூடாது. ஒரு தனிநபருடைய அனுமதி இல்லாம யாருடைய வீடியோ பதிவுகளும் சோசியல் மீடியால பதிவிடுறதுக்கு அனுமதி வழங்கக்கூடாது. என்ன பொறுத்த மாட்டேங்கி சில விடயங்கள் சில பொது நிகழ்ச்சிகள் பதிவிடலாம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா தனிப்பட்ட ஒருவருடைய வாழ்வியல் சம்பந்தமாக அவருடைய அனுமதி இல்லாம யாருமே பதிவிடக்கூடாது. போலீசாரால கைது செய்யப்பட்டவர் குற்றவாளியா இல்லையான்னு நீதிமன்றம் தான் முடிவெடுக்கணும். திருப்பி திருப்பி சொல்றேன் நான், ஒரு குற்றவாளி என்று கைது செய்யப்படுறது யாருமே குற்றவாளி கிடையாது. நீதிமன்றம் அவரை குற்றவாளின்னு சொல்லி உறுதிப்படுத்தி தண்டனை வழங்கினா மட்டும்தான் அவர் குற்றவாளி. அதுக்கு பிறகுதான் நீங்கள் வந்து இதை சோசியல் மீடியாக்களை பதிவிடலாம் இல்லையா? நீங்க வந்து நீங்களே ஒருத்தரை குற்றவாளின்னு சொல்லி முடிவெடுத்து சோசியல் மீடியால பதிவிடுறது வன்மையா கண்டிக்கத்தக்கது. ஒரு உயிர் பாருங்க, ஒரு சோசியல் மீடியா பதிவால பறி போயிருக்கு. பொறுப்பில்லாத ஒரு தனம். என்னை பொறுத்த மட்டும் நம்மகிட்ட ஒரு போன் இருக்கின்ற பேர்ல எது வேணாலும் பதிவிடலாம்னு சொன்னா என்ன வேணாலும் செய்து இந்த சமூகத்துல எல்லாரையுமே கேவலப்படுத்திடலாமா? உண்மையாவே பொதுமக்களும் ஒரு கவனத்துல கொள்ளுங்க. அந்த இளைஞன் அந்த ராத்திரி நேரத்துல வந்து ஒரு வீடு வீடா தட்டும் பொழுது வந்து களவெடுக்கிறதுக்கு இப்படி தட்டியா களவெடுப்பாங்க, இல்லை உங்கள்கிட்ட உங்களை எழுப்பி ஆஹ் எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி போட்டு தானே களவெடுப்பாங்க. இல்லை, ஒரு பேசிக் ஒரு உங்களோட அறிவு கூட இல்லை. என்னை பொறுத்த மட்டும் களவெடுக்க வரவன் இப்படி பப்ளிக்கா உங்கள்கிட்ட வந்து உதவி கேட்க மாட்டான். அதெல்லாமே சிந்திக்காத ஒரு சமூகம் இந்த சமூகத்துல இருக்கின்றதை மிக மிக ஒரு மனவேதனை. இந்த இளைஞனுடைய உயிர் பறி போயிருக்கு. ஆனா இன்னொரு இளைஞனுடைய உயிர் பறி போகக்கூடாதுன்றதான் இந்த வீடியோ. நிச்சயமாக ஒரு தரம் ஒவ்வொரு தனி மனிதனும் தங்களுடைய தனி மனித ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும், பொறுப்பு இருக்கணும். ஒரு விடயம் உங்களுக்கு தெரிய வருதுன்னு சொன்னா அதுக்கு பின்னுக்கு வர போறது எல்லாத்தையும் ஆராய்ங்க. ஆராய்ஞ்ச பிற்பாடுவே ஒவ்வொரு விடயங்களையும் முடிவெடுத்து செயற்படும். என்னை பொறுத்த மட்டும் அந்த உயிர் பறி போனதுக்கான காரணம் அந்த வீடியோ எடுத்தவர்கள், அவர்கள்தான் முதலாவது குற்றவாளிகள். இது ஒரு என்னை பொறுத்த மட்டும் இது வந்து சட்ட நடவடிக்கை, போலீசார் மட்டுமில்லை அரசாங்கமும் இதுக்கான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி என்னுடைய வேண்டுகோள். தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. இது ஒரு விழிப்புணர்வான பதிவு மாத்திரம்தான். யாராக இருந்தாலும் என்ன குற்றவாளியா இருந்தாலும் நீதித்துறையால தண்டிக்க மட்டும் அவர் குற்றவாளி கிடையாது. அதுக்கான நேரம் வரும் வரை யாராக இருந்தாலும் பொறுத்திருக்கணும். என்னை பொறுத்த மட்டும் என்னுடைய கருத்தை இதில் தெரிவிச்சுக்கொள்ள இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.